தேசிய மட்டத்தில் முதலமைச்சத்தை பெற்றுள்ளேன் என்னை வழிபடுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பரம் சிங்கம் அவர்களுக்கும் எனது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாலம் அவர்களுக்கும் எனது மௌப்பாசிரியருக்கும் தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை வழிபடுத்திய ஆசிரியர்களுக்கும்

அத்துடன் செல்வன் ஆனந்தசோதி சோதி லக்ஷயன் என்ற மாணவன் நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார் இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் எதிர்காலத்தில் வெற்றித்தடம் நோக்கி நகர்வதே எமது இலக்கு அத்துடன் இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பேர்னா தனபாலசிங்கம் அன்பான பெற்றோர்கள் ஆசிரியர் சகோதர சகோதரிகள் மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றனர் அனந்த சோதி மாணவன் பாடசாலை நடைபெறுகின்ற எல்லா நிபர் நிகழ்வுகளிலும் பங்கு பெற்றுவர் இணைப்பாட விதான தன்னுடைய கல்வியோடு இணைப்பாட விதான செயற்பாட்டிலும் முத்துகண்ட பாடசாலையில் முதலிடத்தை வைத்துக்கொள் இது பாடசாலைக்கு பாடசாலை பரீட்சையில் எனது வகுப்பு மாணவன் செல்வன் ஆனந்த சூதன் அக்ஷிய நட நூற்று தொன்னூற்றி நான்கு பெள்ளிகளைப் பெற்று தேசிய ரீதியில் உதவி தங்கின்றன எனக்கு கிடைத்த பெரும் மகிழ்ச்சியோடு எனது ஆனந்தத்தை பயந்து கொள்ளுங்கள் இம்மாணவன் இணை பாட விதானத்திலும் பாட திட்டத்திலும் சிறந்த மாணவனாக திகழ்ந்து இன்று தேசிய ரீதியில் பெற்றுக்கொண்ட பாராட்டு என்னை மகிழ்விக்கும் அந்த வகையிலே இப்பாடசாலைக்கு பெருமை சேர்த்த இம்மாணவனே மேலும் முயற்சியடைய வளர்ச்சியடைய எனது பாராட்டுகளையும் ஆசைகளையும் தெரிவித்தார்